வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்னைக்கு எங்களுடைய நைட் சாப்பாடு தான் வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க என்ன செய்யறேன்னு பார்க்கலாம். சாப்பாடு வந்து உல வச்சுட்டேன். உல வச்சு அரிசி போட்டுட்டேன். சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா கொதிச்சிட்டு இருக்குது. நான் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பாருங்க, சாப்பாடு வந்து கொதிச்சிட்டு இருக்கு அடுப்பில். நீங்கள் நினைக்கலாம் என்ன சின்ன பானையில் வச்சுருக்கேன்னு. காலையில் வச்ச சாப்பாடு வந்து கொஞ்சம் இருக்குது, அதனால வந்து சின்ன பானையில் வச்சுருக்கிறேன். வந்து குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிட்டு காட்டுறேன். பாருங்க, சாப்பாடு வெந்துட்டான்னு பார்க்கலாம். சாப்பாடு வெந்துருச்சு. இப்போ சாப்பாடை வடிச்சிட்டு நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இன்னைக்கு நான் வந்து என்ன குழம்பு வைக்க போறேன்னா, கத்திரிக்காய் முருங்கைக்காய் ரெண்டையும் சேர்த்து கார குழம்பு தான் வைக்க போறேன். சட்டி சூடாயிட்டு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதோட வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூட பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இது கூட வந்து தக்காளி, பச்சை மிளகாய் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காய் முருங்கைக்காயும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி கத்திரிக்காய் முருங்கைக்காயை வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுட்டோம்னா குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் வந்து பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப முத்தின கத்திரிக்காய் இல்லாமல் இந்த மாதிரி பிஞ்சு கத்திரிக்காயை வந்து எடுத்துக்கணும். கத்திரிக்காய் முருங்கைக்காய் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அது கூட வந்து வீட்டில் இருக்க குழம்பு தூள் சேர்த்துக்கலாம்.
குழம்புத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். பாப்பா, என்ன எல்லாரும் ஜாலியாக உட்காந்துருக்கீங்க?
ம் ஏமா
ஹோம்ஒர்க்கெல்லாம் பண்ணலையா?
ஹோம்ஒர்க் எல்லாமே முடிச்சிட்டோம் இன்னைக்கு. ஏன்னா நாளைக்கெல்லாம் லீவா ஜாலியாக விளாடணும்னு இன்னைக்கே எல்லாம் முடிச்சிட்டு வந்து உட்காந்துட்டோம்.
ம் ஹரிணி
முடிச்சிட்டேன்.
என்ன முடிச்ச?
ஹோம்ஒர்க்கு.
ஃபுல்லாக முடிச்சிட்டியா?
ம்
நாளைக்கு லீவு, ஒரே ஜாலி தான். கனி, நீ என்ன பண்ண?
நான் முடிச்சிட்டேன். ஓஎன்லி ஒன்று.
ம்
என்னது,
ஓஎன்லியா?
ஓஎன்இ ஒன்று மட்டும்தான் இருக்கியா?
ஆ ம், ஆ.
கொஞ்சம் எழுதிட்டு பாக்கி வச்சிருக்க அப்படிதானே?
ஆ அதை சொல்ல முடியாம அப்படியே ஓஎன்இ ஒன் முடிச்சுட்டான்.
அது சொல்ல முடியாம அப்படியே முழிக்குது. நாளைக்கு லீவு தானே, நாளைக்கு எழுதிடலாம்.
ம்
ஆ, நான் ஹரிக்கு தான் ரொம்ப ஜாலியாக இருக்கும் நாளைக்கு லீவுனா.
ஆமா, ஹரி வந்து வீட்லயே இருக்க மாட்டான். லீவ்லாம் விட்டுட்டாங்கன்னா சாப்பிட கூட வர மாட்டான். விளாண்டுக்கிட்டே தான் இருப்பான் ஃபுல்லா. நாங்க போய் கூப்பிடுவோம், வரமாட்டான்லாமா நம்ம கூப்பிட்டா.
ம் ஆனால் நைட்டு வந்து சொல்லுவாம்மா, எனக்கு காலை வலிக்குதுமா, கையை இங்கன வலிக்குதுமா அப்படிம்பா.
ஆ விளாட்றப்ப தெரியலன்னா எனக்கு காலை வலிக்கு, திரும்பி பார்த்தா காலையில எழுந்திரிச்சு ஓடிடுவான்.
ஆமாம், அவனோட வேலையே அதான்.
ஆமா.
பாருங்க, குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ வந்து கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தக்காளி வதக்குறப்ப போட்டிருக்கிறேன். அதனால வந்து ஒரு கொதி வரட்டும். உப்பு போதுமா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு குழம்பு வந்து மூடி வச்சிடலாம். நல்லா வந்து கொதிக்கட்டும். புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு வந்து பாருங்க நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம மூட வேணாம், திறந்தே வச்சிடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் வந்து கொதிக்கட்டும். பாருங்க, குழம்பு வந்து நல்லா கொதிச்சுட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் வந்து நல்லா வெந்துட்டு உப்பு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே வந்து போட்டுட்டேன். இப்போ சூப்பரான காரக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இறக்கிடலாம். பாருங்க, சூடான சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அது கூட போட்டு சாப்பிட்றதுக்கு வந்து சூப்பரான காரக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பார்க்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அப்படியே வந்து சுட சுட வந்து சாதத்தில் வந்து ஊற்றி சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.